திருநள்ளாற்றில் கிராம மக்கள் கோவிலை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. Karaikal மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு சொந்தமான நளநாராயண பெருமாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். முன்னதாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் ஸ்ரீலஸ்ரீ கட்டளை விசாரணை சுவாமிகளிடம் தேதி குறித்து முறைப்படி பத்திரிகை அடித்து ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தின் பரம்பரை தொண்டுழிய கிராமங்களான பூமங்கலம், பேட்டை, அத்திப்படுகை, கீழாவூர், காக்கமொழி ஆகிய 5 கிராமங்களுக்கும் கொடுத்து அதன் பின்னரே பிரமோற்சவ விழா நடைபெற்று வந்ததாகவும், இந்நிலையில் கிராமங்களுக்கு முறையான அழைப்பு வழங்கப்படவில்லை என கூறி 5 கிராமங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் நளநாராயண பெருமாள் ஆலயத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கோயிலில் நாளை நடைபெற உள்ள பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்திற்கு முன்னதாக இன்று மாலை நடைபெறவிருந்த சாந்தி ஹோமம் நடைபெறாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் கூறும்போது,
Karaikal மாவட்டம் திருநள்ளாறு அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்ய சுவாமி தேவஸ்தானத்தில் வருடாந்திர பிரம்மோற்சவ விமர்சனம் நடைபெறும். ஸ்ரீ நளநாராயண பெருமாளுக்கு நாளைய தினம் பிரம்மோற்சவ திருவிழா நடைபெற உள்ளது. அது சம்பந்தமாக கட்டளை சாமி அவர்களையும் EO அவர்கள் அழைத்து பேச வேண்டும். இது சம்பந்தமாக அழைப்பு அடிப்பதற்கும் கோயில் திருவிழா சிறப்பாக நடத்துவதற்கும் கட்டளை சாமியார் அழைத்து பேசி ஒன்று கூடி அழைப்பு அச்சிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. இந்த அழைப்புகளில் ஏகப்பட்ட குளறுபடிகள் உள்ளது. அதை சரி பண்றதுக்கு இன்றைக்கு திருவிழா சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் போய் எங்களோட கோரிக்கைகளை முன்வைத்தோம். என்ன முன்வைச்சோம்னாக்கா, இந்த திருவிழாவிற்கு முறையாக 5 கிராமத்துக்கு அழைப்புகள் கிடையாது. நாளைய தினம் திருவிழாவிற்கு இன்றைய தினம் அழைப்புகள் கொடுக்குறாங்க. இது இந்த நேரம் வரை நம்ம கட்டளை சாமிகள் அவர்களுக்கு பத்திரிகை போய் சேரவில்லை, இது வரைக்கும் சேரவில்லை. அது சம்பந்தமாக தான் இன்னைக்கு Karaikal மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்தோம். எங்களை கூப்பிட்டு அழைச்சு பேசுறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் பேசல. இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக இந்த நாளைய தினம் நடைபெற உள்ள கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு முதல் ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற வேண்டிய வாஸ்து சாந்தி நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு EO கட்டளை சாமியோ யாருமே கிடையாது. இது வரைக்கும் நிகழ்ச்சி நடத்துறது யாருமே இது வரைக்கும் இல்லை. அது சம்பந்தமா கோயிலுக்கு வந்து பார்த்தா நடத்துறதுக்கான இது யாருமே இல்லை. அதனால நடத்தக்கூடாதுன்னு இன்னையில இருந்து நாங்க முடிவு பண்ணிட்டோம். 5 கிராமம் சேர்ந்து நாங்க இல்லைன்னா இந்த பிரம்மோற்சவ திருவிழா நடக்காது, எங்களை நாங்க தான் நடத்தி வைக்கணும். இந்த யார் EO, இப்போதைக்கு யார் இன்சார்ஜ் EO, யார் நடத்துறாங்கிறது தெரியல. கட்டளை சாமியாருக்கு முறையான அழைப்புதல் இல்லைங்கிறதுனால நாங்க இந்த பிரம்மோற்சவ திருவிழாவை 5 கிராமம் சார்பா புறக்கணிக்கிறோம். நாளைய தினம் எந்த திருவிழா நடக்காது. திருவிழா ஸ்ரீ தர்பாரண்ய தேவஸ்தானம் சொந்தமான நளநாராயண பெருமாள் கோயிலுக்கு நடைபெற வேண்டிய பிரம்மோற்சவ திருவிழா நாங்க இந்த நிமிஷத்துல இருந்து புறக்கணிக்கிறோம், நிப்பாட்டுறோம்.
5 கிராம சார்.
5 கிராம சார்பா நாங்க புறக்கணிக்கிறோம், நிப்பாட்டுறோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.